நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் விலை, கொப்பரை விலை, தேங்காயோட வந்து குடுமிக்காய், பச்சைக்காய், மார்க்கெட் நிலவரம் எப்படி தெரிஞ்சுக்கிறது என்னங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி. வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். வீடியோ கொஞ்சம் போ அடுத்து அதாவது முதல் வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் கொஞ்சம் இடைவெளி அதிகமாகிடுச்சு. சொந்த வேலை கொஞ்சம் அதிகம், அட்மிஷன் அது இதுன்னு போயிட்டு இருந்தேன். நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணி உடனே எடுக்கலைன்னு கூட சில பேர் ரெஸ்பான்ஸு கம்மி அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. நாங்கள் தவிர்க்க முடியாத காரணத்தில் தான் சில தடவை டிரைவிங்கில் இருக்கும்போது, இல்லை ஸ்கூல் பேங்கில் ஸ்கூலில் இருக்கும்போதெல்லாம் எல்லாத்தையும் எப்போ எல்லா பற்றிலையும் எப்போ பார்த்தாலும் ஃபோனை காதில் வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்க முடியாது நம்ம. அந்த மாதிரி டயத்தில் சில தடவை தவிர்ப்போம். ஆனால் எப்படியா இருந்தாலும் நாங்கள் அட்டன் பண்ணி பேசிடுவோங்கிறது எங்களோட எங்களோட கான்டாக்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். மிஸ் கால் இருந்துச்சுன்னா அதை ஒரு நாள் இல்லைன்னா கூட அடுத்த அடுத்த நாள் கூட நான் அடித்து பேசிடுவேன் யாராக இருந்தாலுமே. அதனால் அதையும் கொஞ்சம் வேலை அதிகங்கிறதுனால தான் வீடியோவும் போட முடியல. இப்போ வந்து அதிக என்கொயரி வந்து தேங்காயை பற்றி தான் நம்ம சேனலில் வந்து அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது தேங்காய் விலையை பற்றி, தேங்காய் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. கேரளாவிலேருந்து, சென்னை, கோயம்பேட்டிலேருந்து கூட கேட்டு போணுச்சு, எங்களுக்கு லோடு போயிட்டுருக்கு. சில பேர் மார்க்கெட் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப இதாக கேட்டாங்க. மார்க்கெட்டுங்கிறது வந்து நம்ம அதாவது இப்போது மார்க்கெட் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு தனி ஆப் இருக்கா, இல்லை தனியாக ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரி ஒன்றும் உழவன் செயலின்னு ஒன்று இருக்குது. அதில் பண்ணோம்னா அது வந்து உடனுக்குடன் அப்டேட் ஆகாது. கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் லேட் லேட்டாக தான் அப்டேட் பண்ணுறாங்க. அது இப்போ காங்கேயம், பொள்ளாச்சி, ஈரோடு, பட்டுக்கோட்டை இதெல்லாம் வந்து நம்ம ஃபோன் ஃபோன் பண்ணி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அன்றைக்கி அன்றைக்கி மார்க்கெட் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இண்டிவிஜுவலாக நம்ம ஃபோன் பண்ணி ஒரு பத்து பெரிய வியாபாரிகிட்ட நாலு நாலு பேர் ரெண்டு பேர் தெரிஞ்சு விசாரித்தோம்னாவே உண்மையான நிலவரம் தெரிஞ்சு போயிடும். ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபா தான் வித்தியாசம் வரும். இப்போ நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள ஒரு வியாபாரிகிட்ட வந்து நீங்கள் தேங்காய் விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு அவங்க வந்து அவங்க ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபா கம்மியாக எடுத்தாங்கன்னா அதை எடுத்து அதை இது பண்ணிங்கன்னா நீங்கள் கிலோ எவ்வளோன்னு விசாரிச்சிங்கன்னா தெரிஞ்சு போயிடும். இதை வச்சு நீங்களே தான் கெஸ் பண்ணிக்கணும். நல்லா சைஸ் உள்ள தேங்காய்க்குன்னா இவ்வளோ விலை இவ்வளோ என்னங்கிறத. அப்புறம் அக்யூரேட்டாக வந்து நம்ம எல்லா தேங்காய்க்கும் ஒட்டுமொத்த தேங்காய்க்கும் நம்ம விலை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு தேங்காய்ன்னு சொன்னால் அது வந்து இந்த பச்சை காய், இந்த பாருங்கள் இதெல்லாம் பச்சை, பியூர் பச்சை, நேற்று வெட்டின காய் இன்றைக்கி உரியல் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி உள்ள தேங்காய் வந்து நம்மளுக்கு வந்து ஆவரேஜாக அரை கிலோ வரும், ஐநூறு கிராம் வரும்.
உங்களுக்கு ஒவ்வொரு தேங்காய் அறநூற்றி ஐம்பது எழுநூறு கிராம் வரும். சில தேங்காய் வந்து நானூறு வரும். ஆவரேஜுக்கு அரை கிலோ வர சைஸ் இதெல்லாம். இந்த தேங்காய் இந்த தேங்காய்க்கு வந்து மற்ற தேங்காயோட என்ன விலைக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னா ஒரு இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் வாங்கலாம். நீங்கள் ஏதாவது வாங்கலாம்னு சொல்கிறத வந்து நீங்கள் விவசாயிகளும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். விற்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஒரு இருபத்தி நாலு ரூபா ரேஞ்சுக்கு நீங்கள் விற்கலாம் இப்போ உள்ள ரேட்டுக்கு. இப்போ டன்னு வந்து நம்மள்ட்டேருந்து இப்போ அதாவது ஸ்பாட்டில் வந்து ஊர்லேருந்து நம்ம கொடுக்குறதே ஐம்பத்தி ஆறாயிரரூவா இன்றைக்கி குடுமிக்காய் ஐம்பத்தி ஐயாயிரம் ஐம்பத்தி ஆறாயிரரூவா கொஞ்சம் இறங்கி இருந்துச்சு. நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்பது போணுச்சு போன மாதம்லாம். அது வந்து இந்த சித்திரை மாதங்கிறதுனால கல்யாணம் இதெல்லாம் சுத்தமாக இல்லை, கோயில் விசேஷம் மட்டும் நடந்துச்சு. ஹாஸ்டலு இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் சுறு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு காலேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வைகாசி மாதம் நிறைய கல்யாணம் நடக்க ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் இன்னொன்று முக்கியமான காரணம் கொப்பரை சூப்பராக போயிட்டுருக்கு. கொப்பரை விலை வந்து கண்ணாபின்னான்னு ஏறிட்டுருக்கு. இன்றைக்கி அதிகபட்சமாக கொப்பரை வந்து இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதாவது ஈரோட்டில் சாதாரணமாக இங்கேயே நூற்றி தொண்ணூறுரூவா போகுது பட்டுக்கோட்டையிலலாம் நம்பர் ஒன். அதை நான் சொல்கிறது வந்து ஒன்றாம் நம்பருன்னு ஒன்றாம் நம்பர்னு சொல்கிறது தான் நான் சொல்கிற விலை. அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்பர் ரெண்டாம் நம்பரு மூ மூணாவது எல்லா கிரேடுக்குமே விலை வச்சு தனித்தனியாக எடுத்துக்கிறாங்க. நீங்கள் கொப்பரையை பொறுத்த வரைக்கும் நான் சல்பர் வச்சு போகிறது நம்பர் ஒன்று. அதுக்கப்புறம் அடுத்தது நம்பர் டூ எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இந்த இளநீ காய் இதெல்லாம் சிலது வந்து எத்தனை நாள் காய்ஞ்சாலும் கொஞ்சம் ஈரமாக அதையுமே தனியாக கொண்டு போனால் கூட அதையும் வாங்கிக்கிறாங்க. கொப்பரை விலை வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால தான் மூளைக்காய் வாண்டடு நிறையா இருக்குது. நிறையா பேர் நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி கசங்கள் வேணும் மூளைக்காய் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. கசங்கள் நாங்கள் மூளைக்காய் வந்து ஒரு ரெண்டு லோடு அனுப்பினோம். அதுக்கப்புறம் பச்சைக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு போக முடியலை. நீங்கள் தேங்காய் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்களோ, அதாவது நீங்கள் கொப்பரை தான் பண்ணணும், கொப்பரை பண்ணுறதா இருந்தாலும் இப்போ இது சரியான டைம் இது. கொப்பரை வந்து இன்றைக்கெல்லாம் பொள்ளாச்சியில் வந்து பொள்ளாச்சி மார்க்கெட்டே வந்து இன்றைக்கி வந்து ப்ரௌன் வந்து அறுபதாயிரரூவா வரைக்கும் போயிட்டுருக்கு. பிளாக் வந்து அறுபத்தி நாலாயிரரூவா நேற்று. அதாவது நான் சொல்கிற விலை வந்து இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு தேதியில் உள்ள விலை மார்க்கெட் நிலவரம். பொள்ளாச்சி க்ரீன் வந்து அறுபத்தி ஒன்று போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம அந்த ஓடு இருக்குது பாருங்கள். நீங்கள் கொப்பரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஓடே வந்து நமக்கு இன்றைக்கி எல்லாம் ஓடு அந்த ஓடை எரித்து கறி பண்ணுறாங்க பாருங்கள். அந்த கறி வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஓடு ஒரு பீஸ் கணக்குலேயே வந்து ஒரு தேங்காயோட ஓடு ரெண்டு ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு கிலோ கணக்கில் கொடுத்தீங்கன்னா முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு ஓடு. நீங்கள் ஒவ்வொன்றையுமே நீங்கள் தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு கொப்பரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டு இன்றைக்கி ஒரு டன்னு இவ்வளவு, அதில் வர்ற அந்த நீங்கள் வாங்கினீங்கன்னா இவ்வளவு, அதில் ஓடு இவ்வளவு, தொட்டி அதாவது தொட்டின்னு சொல்கிற பாருங்க அது இவ்வளவு, நமக்கு எவ்வளோ லேபர் ஆகும், எவ்வளவு கழிவு போய் எவ்வளோ லாபம், ஆயில் பண்ணால் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். காங்கேயத்தில் இன்றைக்கி அதே மாதிரி காங்கேயத்தில் வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரரூவா போயிட்டுருக்கு க்ரீனு, ஐம்பத்தி ஒம்பது இரநூத்தி ஐம்பது போணுச்சு. ப்ரௌன் வந்து அறுபத்தி மூணு ஐநூறு. பிளாக்கு பிளாக்குன்னா கசங்கல் அதை தான் அறுபத்தி ஐயாயிரரூவா வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஆயில் வந்து அதே மாதிரி விலை ஏறிட்டு, ஆயில் வந்து ஒரு லிட்டரு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ரூபா வரைக்கும் விலை ஏறி போயிட்டு, பதினஞ்சு கிலோ வந்து ஆயில் வந்து இன்றைக்கெல்லாம் நாலாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் விற்கிது. நாலாயிரத்தி நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி போயிட்டுருக்கு. உங்கள் கொப்பரை பண்ணுறதுக்கான டைம் இது, அருமையான டைம். கொப்பரை விலை வந்து ஒரு நல்ல உச்சத்தில் இருக்குது, இறங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது மாதிரி பண்ணலாம். இது வந்து நாங்கள் சென்னை கோயம்பேடு தான் போகுது. இது இது குடுமிக்காய். இது வந்து கோயிலுக்கு இல்லை வீட்டு உபயோகத்துக்கு, கடைக்கு எல்லாத்துக்கும் உள்ளதுக்கு தான் வாங்குறாங்க. இது இதில் குடுமிக்காயில் வந்து நாங்கள் இங்கே இன்னைக்கு கொடுக்குற ஸ்பாட்லேயே எங்கள் ஏ எங்கள் இடத்துலேருந்து டெலிவரி பண்ணுறது வந்து நாங்கள் இடத்துல வந்து பண்ணுறது வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் இன்னைக்கு ரேட்டு. அதே நேரத்தில் ஏற்றுறது அதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்காக தான் நான் விளக்கமாக சொல்கிறேன். தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கோம்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஃபோனில் நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஃபோனில் நான் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசுகிறது இதில் பேசுகிறது, அதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். தெளிவாக கேட்டுக்கோங்க. இதில் உள்ள விளக்கத்தையே நீங்கள் நீங்கள் உங்களோட தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. மற்ற நாங்கள் வந்து உரியல் குழி நாங்கள் தேங்காய் உரி இந்த உரிக்கிறாங்க பாருங்கள், இதில் இந்த உரிக்கிறதுக்கான குழி நாங்கள் கொடுத்துருவோம். தேங்காயை நல்லா கை ஏற்றும் போதே கை பார்த்து ஏற்றுறாங்க பாருங்கள், அதுதான் முக்கியமான ஒன்று. தேங்காயை தட்டி பார்த்து கை பார்த்து ஏற்றுறாங்க. கை பார்த்து ஏற்றுறதுனா பெரிய சைஸ், அதாவது இந்த அறநூறு கிராம் இருக்குது பாருங்கள், அந்த சைஸ்லாம் லாரியோட முன்னாடி முன்னாடி போயிடும். அந்த தேங்காய் உரிக்கும் போதே கை பார்க்குறாங்க. இந்த பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள், தட்டி தட்டி பார்த்து பெரிய சைஸ் மட்டும் தான் எடுக்கிறாங்க. சின்ன சைஸை ஓரமாக போட்டு அதை மறுபடியும் கை பார்க்கணும். அதில் வந்து பெரிய சைஸ் அந்த ஐநூறு கிராமுக்கு மேலே உள்ளது, ஐநூற்றி ஐம்பது, அறநூறு, அறநூற்றி ஐம்பது ரேஞ்ச் உள்ளதெல்லாம் ஃபஸ்ட்டு பொறுக்கி முன்னாடி போயிடும். அதுக்கப்புறம் அந்த ஒதுக்குறாங்க பாருங்கள், அதை கை பார்த்து அதில் ஒல்லி அந்த இளநீ இதெல்லாம் சுத்தமாக ஒரு தேங்காய் கூட ஏறாது. நீங்கள் ஒரு தடவை யாருமே பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணால் நேம் இருக்காது. இதில் ஒன்றும் ஏமாத்துறதுக்கு ஒன்றும் இது கண்கட்டி மந்திரம்லாம் கிடையாது. யாரையும் ஏமாற்றியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. அந்த தனியாக கொட்டி மறுபடியும் கை பார்த்து அந்த மீடியம் சைஸு சென்டரில் வந்துடும். அந்த பொடிக்காய் கொஞ்சம் வரும். அதாவது ஒரு இன்றைக்கி வந்து இந்த வண்டியில் ஒரு பத்து டன்னு ஏறுது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு ஒம்பது டன் பெரிய காய் போயிடும். மிச்சம் உள்ள ஒரு டன்னில் இந்த ஒரு டன்னு ஒன்றரை டன்னுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதில் மீடியம் அந்த பொடி காய் இதெல்லாம் வந்துடும் பின்னாடி. அதை நீங்கள் இறக்கும் போது நீங்கள் பிரிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே வந்து மூளைக்காய்னா அது எந்த பிரச்சனையுமே இல்லை. மூளைக்காய்ங்கிறது சுத்தமாக மொட்டை அடிச்சிருவாங்க. அதுலேயும் வந்து கசங்கள்லாம் உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டு. உங்களுக்கு நல்லா சுத்தமாக உரிச்சிருவாங்க. அதை நீங்கள் டைரெக்டாக கொண்டு போய் களத்தில் கொட்டி நீங்கள் உடைக்க ஆரம்பிச்சிடலாம். உடச்சி ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள்லேயே நீங்கள் தேங்காய் தனியாக எடுத்துகிட்டு தொட்டியை தனியாக சேல்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அதை ஆயிலுக்கு போயிடும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் என்ன என்ன பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண. நீங்கள் பச்சை அப்படிங்கும்போது இந்த மாதிரி பச்சை தான் உங்களுக்கு க்ரீன், ஃபுல் க்ரீன் வந்து இது மொதல் நாள் வெட்டி அடுத்த நாள் இந்த உரியல் ஆகிட்டுருக்கு. கசங்கள்ங்கிறது ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து நாள் போட்டு வைக்கணும். பத்து நாள் போட்டு வச்சுருந்து நம்ம அந்த மாதிரி எடுத்தோம்னா தான் அது இந்த ப்ரௌனு, அதுக்கப்புறம் அந்த கசங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும், வெளியில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரிங்கும்போது விலை கூட வரும். நீங்கள் கசங்கள் தான் வேணும்னு சொல்லிவிட்டு விலையை நம்ம கூட சொன்னோம்னாலும் அது வந்து விலை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கசங்கலுங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு நாள் கடந்ததுக்கப்புறம் உரிக்கிறது தான் அது பிளாக்கு. அப்போ வந்து நமக்கு வெயிட்டு கொஞ்சம் குறையும், சேதம் கொஞ்சம் அதிகமாகும். அதனால தான் அந்த டன்னேஜ் விலை அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அதுக்கான விலை வித்தியாசத்துக்கான காரணத்தை சொல்கிறேன். மற்றபடி மட்டைக்காயின்னு நீங்கள் வாங்கணும், மட்டைக்காய் வாங்குறவங்க மட்டைக்காயாக வாய்ப்பு இருந்துச்சுன்னா மட்டைக்காய் வாங்குறது உங்களுக்கு பெஸ்ட்டு. வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டைக்காய் வாங்கிக்கோங்க. மட்டைக்காய் வந்து இன்றைக்கி இருபத்தி அதாவது ஒரு சைஸ் வந்து நானூறு கிராமுக்கு மேலே இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து வாங்கலாம். நானூறு கிராம் அதுக்கு கம்மியாக உள்ள தேங்காயெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் அதிகம், உங்களுக்கு நஷ்டம் வரது வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா இந்த ரேஞ்சில் போகலாம். நானூறு கிராமுக்கு மேலே இருந்துச்சுன்னா இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் கொடுத்து வாங்கலாம்னு வச்சுக்கோங்க. லாபக்காய் எங்கள் ஏரியாவில் நூறு காய்க்கு வந்து எட்டு காய் லாபக்காய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் அது மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபக்காய் வந்துச்சுன்னா அது உங்களுக்கு லாபம். அப்புறம் இந்த உரிக்கிற பாருங்க மட்டை, அந்த மட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இப்போ நாங்கள் ஏற்றுறது வந்து ஒன்று ஐம்பது தான் ஏற்றிட்டு இருக்கோம். முன்னாடி ஒன்று எண்பது வரைக்கும், ஒன்று எண்பது ரெண்டு ரூபா வரைக்கும் போணுச்சு. இப்போ வந்து ஒன்று ஐம்பது போயிட்டுருக்கு. அந்த மட்டை வந்து நம்ம கிட்டத்தட்ட இந்த உரிக்கிறது, இந்த உரிக்கிற கூலி, மற்றபடி இந்த தேங்காய் நம்ம பிடுங்கிறதுக்கு கொடுக்குறோம் பாருங்க, கரெக்டு, தேங்காய் பறிக்கிறது, இந்த மாதிரி உள்ள செலவினங்களுக்கு வந்துடும். நம்ம தேங்காயை வாங்க போனோம்னா உரிக்கிற தேங்காய் பிடுங்குறதெல்லாம் இந்த கொள்ளைக்காரவங்க தான் கொடுக்க போகிறாங்க. நான் பொதுவாக சொல்கிறேன், இந்த மாதிரி நம்மளே செய்யும்போது இது ரெண்டுமே மிச்சப்படும். மற்றபடி ஏற்றுறது, கை பார்த்து ஏற்றுறதுக்கு தேங்காய் வாங்குறவங்க தான் கொடுக்கணும். கை பார்த்து ஏற்றுறது இல்லை மூட்டையில் பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு செய்யும்போது அதெல்லாம் அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு, டோல்கேட்லேருந்து அனைத்துமே வந்து அந்த வாங்குறோம். இது வந்து ஸ்பாட்டில் உள்ள ரேட்டு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாமே விலை ஏறுமுகமாக தான் இருக்குது, இறங்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தேங்காயோட உற்பத்தி இன்னும் முழுசாக அதிகரிக்கலை. ஏகப்பட்ட பிரச்சனை தென்னை விவசாயிகள் பண்ணுறவங்களுக்கு, தென்னை விவசாயிகளுக்கு தெரியும் இந்த பிரச்சனை எல்லாமே. இந்த வெள்ளைப்பூச்சி நோய் தாக்குதல் காரணமாக அவங்களுக்கு ஈல்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. மூணில் ஒரு பங்கு தான் தேங்காய் வந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் முழு ஈல்டு வரல. தேங்காய் விலை ஓரளவு எப்படி நீங்கள் போனீங்கன்னாலும் ஐம்பது ஒரு டன்னு வந்து ஐம்பதாயிரம் வந்து கீழே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை தான் நான் முன்னாலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் விலை இறங்கும் இறங்கும்னு என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்த மாதம் இறங்கிடும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இறங்குனதை நாற்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பது ரூபா நாற்பத்தி ஒம்பது ஐநூறு நாற்பத்தி ஒம்பது இந்த ரேஞ்சில் தான் போணுச்சு. மறுபடியும் இப்போ அதே மாதிரி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு வந்துட்டு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறுக்கு போணுச்சு. இன்றைய ரேட்டு வந்து விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் நேற்று கொடுத்த லோடு லோடுக்கும் இன்றைக்கி கொடுத்த லோடுக்கும் ஆயிரரூவா ஒரு டன்னுக்கு ஆயிரரூவா வித்தியாசம் வருது. இப்போ நம்ம அதெல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்துக்க முடியாது. அன்றைக்கி அன்றைக்கி மார்க்கெட்டுக்கு அன்றைக்கி அன்றைக்கி நாங்கள் ஏற்றிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒருத்தவங்க விலை ஃபோனில் விலை கேட்டுட்டு நாலு நாள் கழித்து ஆர்டரு தர்ற ஆர்டரு தர முடியுமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
நான் இப்போ இன்றைக்கி நீங்கள் சொன்னீங்கன்னா நாளைக்கு இது ஏற்றினோம்னா அதை ஒத்துக்கலாம் வேணாம், அவ்வளோதான். அப்புறம் நாலு நாளுக்கு நாலு நாள் கழித்து நம்ம தேங்காய் ஏற்றுறதுக்கு வந்து நம்ம இப்போயெல்லாம் விலை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி தேங்காய் வேணும்னு சொல்கிறவங்க தெளிவாக முடிவு பண்ணிக்கிட்டு சொல்லுங்கள். விலை கேட்குறவங்க யாரும் ஃபோன் பண்ண வேண்டாம், கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட என்ன தேங்காய் இருக்கோ அதை வந்து நாங்கள் சரியான முறையில் சரியான குவாலிட்டியாக சரியான தரத்தோடு ஏற்றி விடுவோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. தேங்காய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்னபடி பண்ணுங்கள். நீங்கள் தேங்காயை வாங்குங்க, கொஞ்சமாக வாங்குங்க. நூறு தேங்காய் இரநூறு தேங்காய் அப்படி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னா அதில் வந்து எத்தனை தேங்காய் லாபக்காய், எவ்வளோ உடைச்சா எத்தனை தேங்காய்க்கு உங்களுக்கு ஒரு கிலோ கொப்பரை வருது, வெயிட்டு வருது, அந்த கொப்பரையை ஆட்டினா எத்தனை லிட்ரு எண்ணெய் வருதுன்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பதினஞ்சு லிட்ரு ஆயில் இன்றைக்கி நாலாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிதுன்னா எத்தனை தேங்காய் உடைச்சி எவ்வளோ விற்றா நமக்கு ஆயில் வரும், இந்த கணக்கெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உள்ள இளைய தலைமுறை எல்லாமே ஃபோன்லேயே தெரிஞ்சுக்கணும், எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்கள் சொந்தமாக எதாக இருந்தாலும் அனுபவம் தான் உங்களுக்கு, அனுபவம் தான் நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கும். கொஞ்சமாக பண்ணி நீங்கள் அதில் உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். அருமையான தொழில் தேங்காய் பண்ண தேங்காய் தொழில். அதை நீங்கள் பண்ணுற முறையில் தான் பண்ணி முறையில் தான் இருக்குது. எல்லாமே நம்மளே நின்று செஞ்சோம்னா இதில் லாபத்துக்கு ஒன்றும் கணக்கே கிடையாது. இவ்வளோ தான் லாபம் வரும், அவ்வளோ தான் லாபம் வரும்னு கிடையாது. ஏன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நேற்று ஏற்றி விட்ட லோ நே நேற்று ஒரு விலைக்கு ஏற்றிட்டோம், இப்போ இன்றைக்கி வந்து ஒரு டன்னுக்கே ஆயிரரூவா ஏறி போயிட்டுனா பார்த்துக்கோங்க. அதே வாங்குறவங்களுக்கு அது லாபம்தான். அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி ரேட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது அது ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா லாபமாக இருக்கும். சில கொஞ்சம் இறங்குனாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு தான் நம்ம முடிவு பண்ணி நம்ம பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலுமே சிறப்பாக பண்ணிடலாம். இதில் வீடியோவில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் முக்கால்வாசி பேர் விலை தான் தெரிஞ்சுக்கிறாங்க. விலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லிடுறோம். மற்றபடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.